ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த நீரண்டராயன்பேட்டை கிராமத்தை சேர்ந்த தங்கவேல் என்பவருக்கு சொந்தமான விவசாய கிணற்றில் வாலிபர் ஒருவர் சடலமாக கிடப்பதாக சோளிங்கர் போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். விவசாய கிணற்றில் இருந்த சடலத்தை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். சோளிங்கர் காவல் ஆய்வாளர் மங்கையர்கரசி தலைமையான போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் விசாரணையில் மேல்பாடி அடுத்த கொக்கேரி அருந்ததி காலனி பகுதியைச் சேர்ந்த பிரதாப் பதினெட்டு வயது என்பது தெரியவந்தது. மேலும் நீலகண்டராயன்பேட்டை பகுதியில் நண்பர் ஒருவரை பார்ப்பதற்கு வந்ததாகவும் வீடு திரும்பாத காரணத்தால் பிரதாப்பை இரண்டு நாட்களாக உறவினர்கள் தேடி வந்ததாகவும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. சம்பவ இடத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டார்.